Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் கோட்டபாய rajapaksa அவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்கிற விடய பொருளில் பல செய்திகளும் முன்னைய நாட்கள்லேருந்து இப்போ வரைக்குமே வெளியான வண்ணமே இருக்கின்றன. அது தொடர்பாக அண்மையில் பிமல் ரத்நாயக்க சபையில் பேசுகின்ற பொழுதும் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த அதாவது கோட்டபாய ராஜபக்சவினுடைய அந்த ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலே செய்யப்பட்டது. அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்களில் கோட்டபாய rajapaksa சம்பந்தமான விடயங்களை வெளிப்படுத்துவேன் என்ற விஷயத்தை யார் சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா இவர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இன்னும் ஒரு விடயத்தை மீண்டும் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த கோட்டபாய rajapaksa சம்பந்தமான சில விஷயங்கள் வெளியாயிருக்கின்றன என்கின்ற பொருள்பட பிமல் ரத்நாயக்க அவர்கள் பேசியிருக்கின்றார். அவர் என்ன முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார் என்றதான் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் rajapaksa தரப்பு சானி அபேசேகர, ரவி செனவிரத்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கொலை குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம். அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு கர்தினால் உட்பட கத்தோலிக்க திருச்சபை தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றது. எம்மிடம் மாத்திரமல்ல, இதற்கு முன்னர் பதவியில் இருந்த அரசிடமும் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? குற்றத்தை மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்குவதாகும். இதற்கமைய கோட்டபாய rajapaksa பதவிக்கு வந்ததன் பின்னர் சிஐடியில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார். அதேபோன்று அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற அதிகாரிகளை பதவிக்கு அமர்த்தினர். ரணில் rajapaksa தரப்பு ஊழல் மோசடியில் ஈடுபட்டது ஒருபுறம் இருக்க, போலீஸ் திணைக்களம், குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமாதிபர் திணைக்களம் ஆகியவற்றை குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கே பயன்படுத்தினார்கள். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகள் நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரமல்ல முழு கத்தோலிக்க சமூகம் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது. பிறகு எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சிஐடியின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர முக்கிய சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளார். இதற்கு அவரது மனைவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டதில் இருந்து இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள் மேலுமே வலுப்பெற்றிருக்கின்றது. ஆகவே கோட்டபாய rajapaksa அல்லது rajapaksa தரப்பினர் தொடர்பாக பிள்ளையார் இன்னும் வாய் திறந்தாரா திறக்கவில்லையா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிற இந்த நேரத்தில் இவர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருப்பது ஒரு முக்கிய விடயமாக இந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான தாக்குதல் சம்பந்தமான விடயத்துக்கு மாறி இருக்கின்றது. ஆகவே இனி பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இது தொடர்பாக வெளிவரப் போகின்றது என்பதை. அடுத்தாக இன்னொரு முக்கியமான விடயத்தை பற்றி நாங்கள் பேசணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஐக்கிய சோசியலிச கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருக்கின்றார். ஏற்கனவே இந்த chemmani படுகொலை சம்பந்தமாகவும் chemmani மனித புதைகுழி சம்பந்தமாகவும் தொடர்ந்தும் பேசி கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் சிங்கள மக்கள் கூட அது தொடர்பான சில விஷயங்களை இப்போ சொல்லக்கூடிய விடயத்தில் பார்க்கக்கூடிய மாதிரியே இருக்கின்றது. சிங்கள மக்களுடைய கவனமும் இப்போ chemmani பக்கம் திரும்பி இருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையில் தமிழர்களுடைய இனப்படுகொலை சம்பந்தமான விஷயங்கள் அவர்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்கின்ற விடயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு விடயம் இந்த சிறுவர்கள் குழந்தைகள் இங்கே கொல்லப்பட்டது அனைவர் மனிதத்திலேயும் ஒரு மனிதாபிமானத்தை ஏற்படுத்தும் என்ற வகையில் அவர்கள் இந்த புகைப்படங்களையும் சமூக வலைத்தளங்களில் வார செய்திகளையும் பார்த்துவிட்டு அவர்கள் ஓரளவுக்கு மனமிறங்கி இருக்கின்றார்கள் தான் சொல்ல வேண்டும். என்றால் அதை பார்த்த உடனே அவர்கள் இதற்கான ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கும் ஒரு வகையில் தான் செயற்படுவார் என்பது எல்லோருமே அறிந்த விடயம். அந்த வகையில் அவர்களுடைய ஆதரவு இதற்கு கிட்டியிருக்கின்றது. அந்த வகையில் அரசியல் பரப்பிலிருந்து இப்போ ஆதரவு வந்திருக்கின்றது. அந்த வகையில் ஐக்கிய சோசியலிச கட்சியினுடைய தலைவர் வந்து இது தொடர்பான ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய அரசாங்கங்கள் இலங்கையில் தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை சம்பந்தமான விஷயங்களில் சர்வதேச நீதியை பெற்றுத் தருவதற்கு அஞ்சினர். அவர்கள் நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள் என்றது உறுதியானது. ஆகவே மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி தான் தேவையானது. முன்னைய அரசாங்கங்கள் இந்த சர்வதேச நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுக்கே, சர்வதேச விசாரணையை பெற்றுக் கொடுக்கிறதுக்கே அஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கமும் செயற்படுகின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். உதாரணமாக chemmani யில் இருக்கின்ற மனித புதைகுழிகள் வந்து இதற்கு ஆதாரமாக இருக்கின்றன. இராணுவத்தினர் தமிழ் மக்களை எப்படி கவனித்தார்கள் என்பதற்குரிய ஒரு ஆதாரமாகத்தான் நாங்கள் chemmani மனித புதைகுழியை குறிப்பிட வேண்டும். chemmani மட்டுமல்ல, வவுனியாவில், யாழ்ப்பாணத்தில், இன்னும் பல இடங்களில், முல்லைத்தீவில் என்று இன்னும் சில இடங்களில் இந்த மனித புதைகுழிகள் இருப்பதற்கான சான்றுகள் இருக்கின்றது. இதனால தான் தொடர்ந்துமே இந்த அரசாங்கத்தினுடைய உள்ளக விசாரணையை தமிழ் மக்கள் மறுத்து வருகின்றார்கள். ஆக இந்த தமிழ் மக்களுக்கு வேண்டியதெல்லாம் ஒரு சர்வதேச விசாரணையைத்தான். முன்னைய அரசாங்கங்கள் இந்த ச உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இல்லாமல் தான் மக்கள் இருந்தார்கள். அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் செய்கின்றது. அவர்களும் இந்த உள்ளக விசாரணை மூலம் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்று கொடுக்க மாட்டார்கள். அவை தமிழ் மக்கள் இனியும் சர்வதேச நீதியைத்தான் வேண்டி நிற்க வேண்டும். சர்வதேச நீதி தான் இந்த தமிழ் மக்களுக்கான ஒரு ஆற்றுப்படுத்தலை கொடுக்கும். ஆகவே அதற்கு சிங்கள மக்களும் தமிழ் மக்களோடு சேர்ந்து போராட வேண்டும். தமிழ் மக்களுக்கு எந்த அளவுக்கு இந்த சர்வதேச நீதி முக்கியமோ அந்த அளவுக்கு தமிழர்களோடு சேர்ந்து சிங்கள மக்களும் போராடினால்தான் அவர்கள் வெகு விரைவாக இந்த நீதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்ற பொருள்பட ஐக்கிய சோசலிச கட்சியினுடைய தலைவர் வந்து இந்த கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். இது மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு வரவேற்பலையை பெற்றிருந்தாலும் கூட கிட்டத்தட்ட இந்த சோசலிச கட்சி என்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இடதுசாரி சிந்தனையை கொண்ட கட்சி தான் இது. ஆகவே இந்த ஜேவிபி சார்ந்த ஒரு நிலைப்பாடுகளை முன்னைய காலகட்டங்களில் எடுத்துக்கொண்டிருந்த இந்த கட்சி வந்து இப்போ அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. ஒரு அரசியல் நிலைப்பாடோ என்கின்ற கேள்வியும் அப்பப்போ எழத்தான் செய்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். அண்மையில் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த விடயம் மக்கள் மத்தியில் ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. அதற்கான எதிர்ப்பலைகளும் எதிர்ப்பலைகளையும் அவர் பெற்றிருந்தார். என்ன பார்த்தீங்கன்னா, இந்த குருக்கள் மடத்தில் இருந்த மனித புதைகுழி வந்து விடுதலை புலிகள் அமைப்பினரால் உருவாக்கப்பட்ட புதைகுழி. அங்கே வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து முஸ்லீம்களை கொன்று புதைத்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது நமது தலைமுறை கட்சியினுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் கூட இதற்கான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அவர் சொல்வது முற்றிலும் தவறான விடயம், புலிகள் அப்படியான ஒரு விடயத்தையே முன்னெடுக்க இல்லை என்று யார் சொல்லியிருந்தார் என்றால் நமது தலைமுறை கட்சியினுடைய தலைவர் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த இந்த விஷயம் தொடர்பாக புலிகளுக்குரிய ஆதரவு நிலைப்பாட்டை அவர் தெரிவித்திருந்தார். இருந்தாலும் கூட இது சம்பந்தமான சில முஸ்லீம்கள் சில முஸ்லீம் அமைப்புகள் ரவூப் ஹக்கீம் அவர்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தன. ஆகவே இது இவ்வாறு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் இதற்கான விமர்சன கருத்தொன்றை முன்வைத்திருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, குருக்கள் மட புதைகுழி அகழ்வு செய்யப்பட வேண்டும் எனவும் அது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார். தொண்ணூறாம் ஆண்டுகளிலிருந்து பல்வேறு அமைச்சரவை அந்தஸ்துகளை பெற்ற ரவூப் ஹக்கீம் அப்போதெல்லாம் இது தொடர்பில் எந்த கருத்தையும் கூறவில்லையே. இந்நிலையில் தற்போது இந்த கருத்தை கூறினால் chemmani விவகாரத்தை குழப்பலாம் என்ற நிகழ்ச்சி நிரலை யாரோ ஒருவர் ரவூப் ஹக்கீமுக்கு வழங்கியிருப்பாரோ என்ற சந்தேகம் எழுகின்றது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை ரவூப் ஹக்கீம் ஆறு தடவைகள் கிளிநொச்சியில் சந்தித்ததாக தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதன்போது ஹக்கீம் தனது பிரத்யேக சமையல்காரரை அழைத்து வரவும் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இவ்வளவு நல்லெண்ணங்களையும் விடுதலை புலிகளின் தலைவர் வெளிப்படுத்துவதாக ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இப்படியாக பல விஷயங்கள் தொடர்பாக இந்த ரவூப் ஹக்கீம் முன்னைய நாட்களில் விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமாக பேசியிருந்தார். இருந்தாலும் கூட இப்போ ஏன் அவர் இப்படியான விஷயங்களை முன்வைக்கின்றார்? இப்படி தெரிஞ்சிருந்தால் அதை முன்னமே முன்வைச்சிருக்கலாமே. ஆகவே ஏதோ ஒரு நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் தான் ரவூப் ஹக்கீம் அவர்கள் செயற்படுகின்றார் என்ற விமர்சனத்தை ஸ்ரீதரன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த எண்பது வயது மூதாட்டியின் மரண தண்டனை பல ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த மரண தண்டனை தொடர்பாக அது சம்பந்தமான செய்தியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். கம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தால் எண்பது வயது மூதாட்டி ஒருவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று ரத்து செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாம் மூ தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நடந்த கொலை வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் கம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றத்தில் பிரதிவாதிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தார். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் மோதர பிலாவில் உள்ள ஒருவரை கொலை செய்ததாக மேலும் இருவருடன் இணைந்து சிறிமா எடிசூரியா குற்றவாளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வழக்கில் குறிப்பிடப்பட்டார். இந்த வழக்கு பல ஆண்டுகள் தாமதிக்கப்பட்ட நிலையில் மறு மறு விசாரணைகள் நடைபெற்றன. மேலும் மற்ற சந்தேக நபர்கள் இருவரும் வழக்கின் போது உயிரிழந்திருந்தனர். இந்த வழக்கு விசாரணையின் முடிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கம்பாந்தோட்டை மேல் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்புக்கு எதிராக மூதாட்டி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிரதிவாதிக்கு எதிராக வழங்கப்பட்ட சாட்சியங்களில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் அவை தெளிவற்ற தெளிவற்றவையாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி மரண தண்டனை உறுதிப்படுத்த போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செய்தியும் இப்போ சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்ற செய்தியாக காணப்படுகின்றது.